அன்பான மக்களே, நம்மளோட வெண்ணிலா வந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. காலையில் கூட நம்ம சீரியலில் பார்த்தோம். வெண்ணிலா வந்து இருக்காங்க, முழு மயக்கத்தில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. வெண்ணிலா வந்து போஸ்ட் போட்டதுலேருந்து என்ன தெரிய வருது, சண்டே ஸ்பெஷல் எபிசோடில் வந்து பயங்கரமாக இருக்கும். வெண்ணிலா எந்திரிச்சு உட்கார்றது தான் சண்டே ஸ்பெஷல் எபிசோடாக கொண்டு வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக கொண்டு வந்தால் பெரிய திருப்பங்கள் நிறைய வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. வெண்ணிலா முழிச்சிட்டாங்க, அவங்க வந்து பழசு பழசு ஞாபகத்தில் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு பெரிய டவுட்டாக இருக்குது. ஆனால் வெண்ணிலா வந்து முழிச்சிட்டாங்க, பழைய நினைவுகள் திரும்ப வருமா? மண்டையில் அடிபட்டிருக்கு. அவங்க வந்து நீங்கள் யார் அப்படின்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? மறுபடியும் அவங்க டாக்டர் சொல்லியிருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் நடந்தால் பழைய இதுக்கே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க கோமா ஸ்டேஜுக்கு போகிறது ஒன்றும் புதுசு கிடையாது அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் பழைய நினைவு திரும்புறது. இப்போ விஜயோட இருந்த நாட்கள் எல்லாமே வந்து அவங்க மறந்துட்டு இப்போ விஜய் வந்து எதுன வெண்ணிலாவால் மாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது அவங்களுக்கு மைண்டில் வராது இல்லையா? கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்கன்னா என்ன பண்ண போகிறாங்க, எது பண்ண போகிறாங்கன்னு தெரியல. வெண்ணிலா எந்திரிச்சு உண்மையை சொல்கிறாங்களா, இல்லை மாற்றி பேசுகிறாங்களா, இல்லை அவங்க பழசை மறந்துட்டாங்களா, விஜய் யாருன்னே தெரியல அப்படிங்கிறாங்களா, எல்லாமே வந்து சண்டே ஸ்பெஷல் எபிசோடில் வந்து இருக்குங்க. பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக தெறிக்க விடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வெண்ணிலா எந்திரிச்சிட்டாங்க. சண்டே வந்து பயங்கரமாக தரமான சம்பவத்தை பண்ணுறதுக்கு பயங்கரமாக வெயிட் பண்ணுறாங்க மகாநதி டீம் அப்படிங்கிறது மட்டும் இந்த வெண்ணிலா இந்த போஸ்ட்டை பார்த்ததுக்கப்புறமா நமக்கு தெரிய வருது, வெண்ணிலா ஆல்ரெடி சரியாயிட்டாங்க அப்படிங்கிறத. சரியாயிட்டாங்க, ஆனால் பழசெல்லாம் ஞாபகத்தில் இருக்கா அப்படிங்கிறது ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் நம்ம வந்து பிடிக்கணும். அது வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து எடுத்துகிட்டு கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், சரிங்களா? அழகாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அப்டேட் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. வெண்ணிலா அப்டேட் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சண்டே ஸ்பெஷல் எபிசோடு பயங்கரமாக இருக்கும்.